கபில புதுத்தான நான் மாட்டிக்கின்னு தவிக்கிறேன் லைஃப்ல. தக்காளி பழமா விழுந்துட்ட என்ன மனச வீணாக்க ஆடிட்ட பொண்ணு கபில பீடியில நான் இடுப்பால கழுக்கா சுத்துற நீ உன் பின்னால.
வாடி
வாட்டியா வாட்டியா குல்பி குல்பி
வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா.
open open camera
my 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 மைமா
அதெல்லாம் நம்மளே ரெடி பண்ணுறது தான், வேற ஒன்றும் இல்லை.
my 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 பேரு தாண்டா கபில புதுத்தான குல்பி.
சோத்த கேக்கு சோத்த கேக்கு
ஏய்
ஜலப்புரியா
ஏய் என்னடா இப்பதான் வந்து அதுக்குள்ள கட்டை தூக்குற? ஏய்
வாடா வந்த ஸ்டைலுன்னா என்னடா டே
வாடா, என்ன எங்க இறங்கி வர்ற?
பொம்மேரி ஏத்துட்டாங்க போரு.
என்னடா ஒருத்த ஆட்டோட வந்து எப்படா
எங்கடா இறங்கி வர்ற? என்னடா ஆடு மேய்க்க வர முடியாதா?
ஆட்டோ ஓட்ட முடியாதா?
ஒருத்த காது கேக்குது இல்லையா? மூஞ்சாவணி படுற சிறகு சூத்தாட்டம்.
வாடாங்க, என்ன கல்ல தூக்குற?
எதா அம்மா டேய் போயிடு மரியாதை கேட்டுக்கோ மரியாதை.
என்னடா க ஏய் மரியாதை குடுறா பாவி, மரியாதை குடுறா. என்னடா வாடங்க.
டேய் உன்னைய வர சொன்னா,
ஏய்
டேய் உன்னை எவன்டா வர சொன்னா?
ஏய் வாடங்க. ஏய் எங்க பாத்து வாடகை சீக்கிரம்.
டேய் அட உன்னை எவன்டா வர சொன்னா? எவன்டா வர சொன்னா?
எவன்டாவா
ஏடா பையா இப்பதானே வந்த நீ?
என்னடா பண்ண பாடு அவனா?
என்ன அவன் வந்து இப்ப கல்ல தூக்குறான். அவனை போய் கல்ல எங்க வந்து பாருங்க. அவன் என்ன கேள்வி போசிக்கிறான்? சொல்ல அவனை.
தலைவா அந்த சைடில் நின்று அப்படி இப்படின்னா அப்படின்னு
என்னாச்சு? என்னடாச்சு?
என் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆகட்டும்.
நரம்பு ஏற்கனவே கட்டுறாங்க. என்ன நரம்பு கொண்டு வர சொல்ல அவனை.
ஏய் நாலு எறும்புல நெருப்பு
உம்மால பேசுனா மரியாதை கேட்டுக்கோ, புச்சி அறுத்துருவேன் இருக்கிறத.
ஏய் என்ன வார்த்தை?
உம்மா டேய் போடா டேய் மரியாதை மரியாதை கேட்டுக்கோ.
அடங்க அம்மா நான் மச்சான் அடிப்பான் படுக்கிறான்.
மச்சான் மச்சான் அவனை வர சொல்ல நினைச்சுக்கிறான்.
டேய் வாழைக்கரை
ஒருத்த பேசுனா சூத்த அறுத்துருவேன்.
ஐயோ என்னடா வார்த்தை? ஏய் யாரா தூக்கு போறாங்களா பக்கத்துல?
சூத்து அறுத்துடுவியா? ஐயோ வேலைக்காரன்
வாடாங்க. ஆமா, எதுக்கு வந்தீங்க?
கேரியாத்துல
கீழே இருக்கு வர்றேன்.
என்ன ஆட்டாட தானே கொண்டு வந்தியா?
எதுக்குடா வந்தா?
என்ன உங்க என்ன என்னடா
ஆமா,
என்னடா உம்மா டேய் டேய் என்ன பேசுற? ஒருத்த டேய் ஸ்டாண்டு பாருங்க, ஒண்ணுக்கு அஞ்சு ஆறு ஸ்டாண்டு இருக்குது. வாத்தா அப்புறம் பாத்துக்கோ.
என்ன வார்த்தை?
உம்மா டேய் அடா
டேய் எதுக்கு வந்தீங்க?
நீ வாடா.
என்ன ஆட்டாட தானே கொண்டு வந்தா?
எதுக்கு வந்தா? ஆமாடா, எதுக்கு
ஒருத்த இந்த மாதிரி தூக்கி போட்டு அடித்து கடா கொண்டு வந்தா?
நான் முன்ன மட்டும் தான் அடிக்கிறானா? நான் வாங்கல போதா கேக்குறான் அவன் கூட
வாங்க.
ஏய்
இப்ப
அவன் போல குடிச்சிட்டு
டேய் சும்மா இல்ல, அடிப்பேன் உதைப்பேன் மெரிப்பேன் மாமனை பல்ல கூட ஓட்டிப்பேன்.
ஆ என்னத்துக்கா?
பணம் பணம் குத்துக்கிறேன், பணம் பணத்தை குத்துக்கிறேன்டா.
பணமா?
கட்டு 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 கட்டா.
கட்டு கட்டாவா?
ஆமாடா, கட்டு கட்டா வாங்கியிருக்கேன்டா.
பணமா? எவ்வளோ
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
எவ்வளோ? செருப்பாலடி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது.
வேற எதுவும் அடிக்க மாட்டியா?
இதை கட்டு கட்டா கொடுத்துக்கிறேன்.
பணமா தெரியாது.
என்ன ஒரு பதினஞ்சு கட்டு இருக்குமா?
ஆமாடா. டேய் பணத்தை வச்சுட்டு எங்கடா ஓட சொல்ல அவனை.
பணம் வாங்கினல்ல.
ம்
டேய் பணத்தை யாருன்னு குத்தா?
என்ன எங்க அம்மா என்ன
உம்மா டேய் என்னடா கீழே இறங்கி வா.
பேச்சு பேச்சா இருக்கணும்.
அந்த பயம் இருந்தா சரி.
இந்த கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன்.
பணத்தை கேட்டான்டாமா. வீட்டை தேடி போனேன், வீட்டுல இவன் ஆள் இல்ல.
இல்ல
பணத்தை இவங்க அம்மாட்ட தான் நான் கொடுத்தேன்.
அம்மாண்ட கொடுத்துக்கிறாங்கடா. டே யாரு?
இதுக்கு சாட்சி யாரு? அவங்க ஓயா பொக்க பள்ளி.
வாயா அக்கா பள்ளி அக்கா பள்ளி.
டேய் பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த, இதுக்கு சாட்சி எங்க ஆயா பொக்க பள்ளி.
ம் ம் ஆமாண்டா.
இவளுக்கு ரெண்டு பேர் தானே? ஒருத்தவளுக்கு கொண்டு நச்சுடா.
ஏய் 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 எப்பரா?
என்ன டேய் ஒருத்த கொண்டு நச்சுக்கோ.
யாரு யாரா?
எங்க ஆயாவையும் எங்க அம்மாவையும்.
இல்ல உங்க வாயா தாங்கு வாடா.
டேய் என்னத்துக்கு?
இல்லப்பா உங்க வாயா மொக்க பள்ளியாச்சா தாங்கு வாடா.
டேய் அவன் என்ன தாங்க கேட்கறேன்.
நான் ஓ பாடு வம்பு வச்சுக்க போறான்.
பணத்தை தான் கொடுக்குறான். இவன் அடிக்க அக்கா என்ன தாங்க வந்துக்கிறேன்.
டேய் ஒருத்த போங்கடா, நான் நந்தே போய்க்கிறேன்.
டேய்
போனு
நந்து போனா கூட ரெண்டு நாள்ல போயிடுவேன்.
வண்டியில வரவங்களுக்கே வழி தெரியல.
நான் நந்து போனா கூட ரெண்டு நாள்ல போயிடுவேன். உங்களாண்ட உத வாங்கி சாக முடியாதுடா பாய்.
ரெண்டு ரெண்டு நாள் போயிடுவியா?
ரெண்டு நாள்
டேய் இவ்வளவு கௌரவமா இறங்கி ஓடுறியா?
ஆ
இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
அடங்க கேட்டா பாரு கேள்வி.
அட்ரா வாடா அட்ரா வாடா அட்ரா அட்ரா.
இடிப்பேன் பார்த்தானே
நான் தானா கப்பல்ல ஏமாந்தாரு. அட்ரா
உனக்கு உனக்கு?
டேய் இது எதுக்குடா?
ஆ இதுவா?
இது சுத்த வேஸ்ட். டேய் இது எதுக்கு? சுத்த வேஸ்ட்.
சைல சை
மலைதேவியா
ஏய் இருக்காங்கற ஏன்பா விருத்தங்கற இது வேஸ்ட். ஓ ஓ இதா இதோட வேஸ்ட்.
ஆமா.
ஆ
டேய் இது எதுக்கு? இதை விட்டா எனக்கு ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியும்.
இதை விட்டா அட போடா.
அவர் வாஜாருக்கு தெரியுது.
ஆயிரத்தி எட்டு தொழில்.
வாஜாரா வணக்கங்க. எப்படியா மவனா
இதுல ஏதாவது ஒரு தொழில் சொல்ல சொல்றேன்.
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவ பழ வித்தங்காங்க.
டேய் அந்த கேட்டாங்க.
போனா போதும் கம்பெனில சேர்த்தா எங்க சூத்தல நார உரிக்கிறேன். எம்மா உண்டு பையன் நீ வாத்தான்ற.
என்ன?
என்னடா தொழில் தெரியும் உனக்கு?
உன் காட்டுல மழை பெய்யுது பாய்ப்பா.
வாங்க,
நாங்களாம் ரிட்டையர்மெண்ட் ஆகுறவங்க.
நாங்கெல்லாம் என்ன சேர்க்கிற?
ஐயோ உன்னை யார் சொல்லுங்க?
நீ விட நீ போடா.
என்ன வயசு ஆகுது?
அட்ரா அட்ரா.
டுவெண்ட்டி ஃபைவ்.
செருப்பு
ஏய் டுவெண்ட்டி ஃபைவ் ஐம்பத்தி ரெண்டு தானே?
ஐம்பத்தி ரெண்டு தாண்டா.
எங்கடா போச்சு இல்லையா?
ஓ
டை அடிக்கிற கடையில பார்த்தாங்களாம்மா.
டேய்
போதிச்சா
டேய் ஐயாவுக்கு தெரியுங்க, ஐயாவுக்கு தெரியும், பெரிய வேலைக்கார்.
என்ன வேலை தெரியும் உனக்கு? பெரிய வேலைக்காரன்.
என்ன அவர் இல்லைன்னா ஐயோ வாயிலடி வாயிலடி.
ஐயோ
ஐயா வணக்கங்க. போன் பண்ணி கேட்ட மாதிரி இருக்கிற, நான் கூட கூத்துக்கு வரணும்.
வேன் பின்னாலே ஓடி இருந்தா ரெண்டு நாளைக்கு முன்ன.
டேய், இதுக்கு முன்னாடி என்ன வேலை?
என்னாச்சா? ஏய், எனக்கே மறந்துச்சுடா.
நம்மள டமுக்கு நக்கடிய அம்மா வாங்கலம்மா.
என்ன வேலை செய்யுதாவா? ஏய், என்ன வேலை இது?
வா மரகாரா.
என்னடா வேலை இது?
சிலம்பாடிந்தங்க, சிலம்பாடிந்த உண்மைதான்.
சலும்பா. ஆ ஆடா போந்தது கட்சியில எங்க போய் சேர்த்த பாடுறவன் மென்டல்.
இவனை மாதிரி மென்டல் மாதிரி ஆட மாட்டேங்க.
நானா நானா மென்டல் கம்பெனியே மென்டல் கம்பெனி.
மென்டல் தான்.
ஒரு பதினஞ்சு மென்டலுங்களை கும்பலா சேர்த்துக்கினேன். மாத்திரை மென்டலுக்கெல்லாம் செயலாளர் அவர் மென்டல். இவர் ஒன்னா நம்பர் மென்டல்.
ஆமா,
நம்பர் ஒன்னு நீ, நான் ரெண்டாம் நம்பர் மென்டல், நீ மூணாம் நம்பர்.
நானு நீ மென்டல் தானே. ஏய் சலம்பா அண்ணா.
ஆமாங்க.
ஆமா, என்ன ஒரு கம்பெனி இது?
ஓ, வேடந்தாங்கல் கம்பெனி.
என்ன ஒரு கம்பெனி?
யாரா தொடப்ப கட்டியா?
வேற வேற கம்பெனியா?
ஆமாங்க.
அதான் அங்க தர்மலிங்கம் தேடிக்கிறார் உன்ன.
உன்னை தேடுறாங்களே பாக்கல, அவனை தேடுறாங்க, உன்னை
யாரா? என்னையா தராங்க?
தேடுறாங்க பாரு. நீ தனுஷ் கம்பெனில ஒரு ஐம்பதாயிரம் கடை வாங்கிட்டு
எதுக்கு வார சொல்லிக்கிறாங்க?
ஏய், இது எதுக்கு? இதை விட்டா இந்த ஊர் தலைவரை பார்த்து, நம்ம ஊர் தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு வச்சுப்போம் பாட்ட.
இதை விட்டா தலைவரை பார்த்த அடா போடா, சாரா கடை,
என்ன கடைப்பா?
சாராய கடை.
வெப்ப வெப்ப அம்மால கள்ள குச்சியில கண்ணு குட்டி வாங்கினா பாரு ஓத, அதே போல காலை ஓடிச்சு உம்மா ஓயா பொக்க பள்ளி பக்கத்துல படுக்க வச்சு
ஆமா. ஏய் ஏய், என் பங்காளி பாரு இப்ப அட்வான்ஸ் கொடுத்துட்டு போறாரு.
சாரா கடை வச்சு போய் போற.
சீக்கிரமா தர தலைவலி ஆரம்பிச்சுன்றாரு.
ஆ சரி வா சீக்கிரம். ஆ ஆ என்ன கூட நான்
ஏய், நான் வரல, நீ வேணா என் கூட வந்துடு.
ஐம்பதாயிரம் கட்சி தீட்டு போ தனுஷ் கம்பெனி.
ஏய் நான் எதுக்க?
உனக்கு அருமையான தொழில், சூப்பர் வேலை.
என்ன தொழில? ஏய் என்னடா சூப்பர் வேலையாமா?
இரு, என்ன வேலை இரு, ஐயா பேசுறாரு.
இரு இரு சொல்லு, என்ன வேலை?
என்ன வேலை?
ஆ
எந்த சாராய கடை.
சாராய கடை பக்கத்துல
என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாக்கடை கடை பொறுத்தவரை என் கூட வந்துடு.
சாக்கடை கடை. எதுக்கடா சாக்கடை கடை?
என் பதவியை ராஜினாமா.
ஆமா, ராஜன் மசேடா பதவிய.
உனக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
ஆ எனக்கு ஆ
எந்த விக்கிற வேலை. ஆனா உந்து கோத்தா நக்கிற வேலை,
என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
இதுக்கும் போட்டா
வளைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலன்னா அம்மாட நக்கு.
நக்கு. ஏய்
ஏய், அடிக்க மாட்டேன்னு சொல்லுவாரு.
அடிக்க மாட்டேன் உன்னை, வா.
அடிக்க மாட்டேன்ல, அது இது கீழே போட்டு
ஆ போட்டு போதும்.
அதான் அதான் அவனை கூ அவனை கூட சொல்லு.
டேய் அவனை வர சொல்றான், அவனை வர சொல்லு.
நான் கூப்பிடுவா?
அவன் நீ தான் கூப்பிடணும் அவனை.
என் தங்கம் வாடா, என் சேட்டு வாடா, தேடி அம்மாடா. ஐயோ ஐயோ தண்ணி கிளு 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 கிளு.
ஏய், அது எதுக்கு எடுப்பா?
என்ன வேலை இது?
சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வருமா?
அட ஐயா, சப்பா வராது அவனுக்கு, சப்ப சப்பா வராது அவனுக்கு.
ஏய்
ஏத்தினியா?
ஆட்டோ குட்டி முட்டை இட்டு யார்?
டேய் என்னடா காலில் தாமதம் என்றால் கட்டுக்கதை கொட்டி இறக்கிற மனிதன்.
வாங்க.
இந்த நாட்டின் பெயர் என்ன?
சத்தியபுரி நாடு.
சத்தியபுரி நாடு.
சத்தியபுரே சத்தியபுரே.
சத்தியபுரி.
இந்த நாட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய
அமைச்சர் விஷா கோடி.
வாழ்க வாழ்க.
அமைச்சர் விஷாக்கோட்டி, அமைச்சர் விஷாக்கோட்டி என்ற பெயர் கொடுத்திருக்கிறேன்.
பாம்புக்கு தேனுக்கு இந்த விஷக்கொடிக்கு
பள்ளியில விஷம், ஒடுக்கில விஷம், உடம்பெல்லாம் விஷம், உடம்பெல்லாம் விஷம். அப்படி இருக்கிறாய் எனக்கு நீங்கள் இந்த உலகில்
யாரு
எனக்கு நீங்கள் இந்த உலகிலே
யாரு
எனக்கே எனக்கு அந்த உலகில் யாரு?
இந்த உலகிலே எந்த
யாரு?
இந்த உலகில் எந்த எனக்கு யாரு?
ஈரன் உலகம் என்னைய போட்டிட, ஈரன் உலகம் என்னைய போட்டிட அனைவரும் எனக்கு பாடுங்க. எனக்கே நீங்கள் இந்த உலகில்
யாரு? யாரு?
அப்படி நிகழாமல் ஒரு குகையில் ஒரு சிங்கமாக வந்து
கொண்டு வருகிறேன்.
உண்மை ஐயா வாயார போட்டுகிறார்கள்.
நாட்டு மக்கள் அனைவரும் பற்றி என்ன பேசுறாங்க? அப்படியா?
மன்னர் வரும்படி.
புறப்படும் மன்னரை சந்திக்கலாம்.
பட்டா.